அனைவருக்கும் மந்திர வணக்கம் அன்பானவர்களே. இது Uru Manthrigam YouTube channel. மூன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதினைந்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை நீங்கள் தினமும் எழுத வேண்டிய மந்திரங்கள். நமது Uru Manthrigam சேனலில் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் நாம் ஒரு குறிப்பிட்ட மந்திரத்தை சொல்லி குறிப்பிட்ட எண்ணிக்கையில் எழுத சொல்லுவோம். கடந்த சில மாதங்களாக இந்த சேவையை செய்து கொண்டிருக்கின்றோம். எதற்காகன்னு சொன்னால், உங்கள் குடும்பத்திற்கு இறைவனுடைய பரிபூர்ணமான அருள் கடாட்சம் கிடைக்கணும். உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள் விலகி ஓடி எதிரிகள் துரோகிகள் தொல்லை இல்லாமல் ஆனந்தமாய் வாழணும். உழைக்கும் பணம் உங்கள் குடும்பத்தில் தங்கணும் என்பதற்காக இந்த மந்திரங்களை எழுத சொல்கிறோம். ஒரு நோட்டு போட்டுக்கோங்க. தினமும் தொடர்ந்து எழுதிட்டு வாங்க. நம்ம சேனலை தொடர்ந்து சொல்லுவோம். நம்பிக்கையோடு எழுதுங்க. அந்த நோட்டு தீர்ந்துருச்சுன்னா எங்கள்கிட்டே நீங்கள் அனுப்புங்க. எங்கள் ஆலய கட்டுமான பணியின் போது அந்த நீங்கள் மந்திரங்கள் எழுதிய அந்த நோட்டை ஆலய திருப்பணியின் போது நாங்கள் பயன்படுத்திக்குவோம். நம்பிக்கையோடு எழுதுங்க. இந்த சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மூன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆணி பத்தொன்பது புதன்கிழமை சிவாய நமக என்று நூற்றி எட்டு முறை எழுதுங்கள். நான்கு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆணி இருபது வியாழக்கிழமை திருச்சிற்றம்பலம் என்று நூற்றி பதினோரு முறை எழுதுங்கள். ஐந்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆணி இருபத்தி ஒன்று வெள்ளிக்கிழமை குலதெய்வமே போற்றி என்று ஐம்பத்தி நாலு முறை எழுதுங்கள். ஆறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆணி இருபத்தி ரெண்டு சனிக்கிழமை ஆஞ்சநேயா போற்றி என்று நூற்றி எட்டு முறை எழுதுங்கள். ஏழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆணி இருபத்தி மூணு ஞாயிற்றுக்கிழமை விநாயகா போற்றி என்று நூற்றி பதினோரு முறை எழுதுங்கள். எட்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆணி இருபத்தி நாலு திங்கட்கிழமை சிவனே போற்றி என்று ஐம்பத்தி நாலு முறை எழுதுங்கள். ஒன்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆணி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை கணேசாய போற்றி என்று நூற்றி எட்டு முறை எழுதுங்கள். பத்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆணி இருபத்தி ஆறு புதன்கிழமை பெருமாளே போற்றி என்று நூற்றி பதினோரு முறை எழுதுங்கள். பதினொன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆணி இருபத்தி ஏழு வியாழக்கிழமை குருவே போற்றி என்று ஐம்பத்தி நாலு முறை எழுதுங்கள். பனிரெண்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆணி இருபத்தி எட்டு வெள்ளிக்கிழமை முருகா போற்றி என்று நூற்றி எட்டு முறை எழுதுங்கள். பதிமூன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆணி இருபத்தி ஒன்பது சனிக்கிழமை பைரவா போற்றி என்று நூற்றி பதினோரு முறை எழுதுங்கள். பதினான்கு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆடி முப்பது ஞாயிற்றுக்கிழமை கால பைரவா போற்றி என்று ஐம்பத்தி நாலு முறை எழுதுங்கள். பதினைந்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆணி முப்பத்தி ஒன்று ராமா போற்றி என்று நூற்றி எட்டு முறை எழுதுங்கள். அன்பானவர்களே, இந்த மந்திரங்களை எழுதும் பொழுது சரணாகதியோடு எழுதணும், மனதை அமைதியாக வைத்து எழுதணும். ஓரிடத்தில் அமைதியாக அமர்ந்து கிழக்கு திசை நோக்கி அமர்ந்து முழு பக்தியோடு முழு பக்தி சிரத்தையோடு இந்த மந்திரங்களை எழுதி வாருங்கள். நிச்சயம் உங்கள் குடும்பத்தில் மாற்றத்தை பார்ப்பீர்கள். இந்த Uru Manthrigam சேனல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகின்றோம். அன்பானவர்களே, மாந்திரிகம் மிக புனிதமான ஒரு கலை. மாந்திரிகத்தில் எந்த அளவுக்கு நல்ல விஷயம் இருக்கோ ஒரு சில தீய விஷயங்களும் தீயவர்களால் செய்யப்படுகின்றது. தீய மாந்திரிகத்தால் உங்கள் குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனைகள், தொடர் விரய செலவுகள், விபத்துக்கள், மரணங்கள், ஏவல் பில்லி சூனிய கோளாறுகள், செய்வினை கோளாறுகள், இப்படி எந்த விதமான தோஷங்கள் இருந்தாலும் கவலை கொள்ள வேண்டாம். எங்களை வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். வீட்டில் இருந்தபடியே நீங்கள் வாட்ஸ்அப் மூலமாக வாக்கு பார்த்து அதர்வண வேத பரிகாரங்களை தெரிந்து கொள்ளலாம். மேலும் இந்த புனிதமான கலையை இருபத்தி ஒரு நாளில் வாட்ஸ்அப் மூலமாக கற்றுக்கொள்ளும் பயிற்சி வகுப்புகளும் நடந்து கொண்டிருக்கின்றது. விவரம் தேவையெனில் வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கிறேன். மா காளியே நமக.